பொதுவாகவே நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் பணம் வச்சுருக்கீங்கன்னா அந்த அமௌண்ட்டு பெருசாக வளராது. எவ்வளோ பணம் போட்டு வச்சுருக்கீங்களோ அது அப்படியே தான் இருக்கும். மிஞ்சி போனால் அந்த பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு எவ்வளோ வட்டி கொடுக்குறாங்களோ அந்த வட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இப்போ ஜியோ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற ஜியோ பேமெண்ட் பேங்க்கோட சேவிங்ஸ் ப்ரோ அப்படிங்கிற அக்கௌண்ட்டில் நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சிருக்கிற பணம் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் வளரப்போகுது. இந்த மாதிரியான ஒரு ஸ்கீமை தான் ஜியோ இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த சேவிங்ஸ் ப்ரோ ஸ்கீம் எப்படி ஒர்க் ஆக போகுது, எவ்வளோ உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சிருக்கிற பணம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணப்படுது, ஒரு அவசர தேவைக்கு அந்த பணத்தை உங்களால் எடுத்து பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜியோ பேமெண்ட் பேங்க் ஜியோ நிறுவனத்தோட ஒரு முக்கியமான வெஞ்சர் அப்படின்னு சொல்லலாம். இந்த Jio payment bank savings pro அப்படிங்கிற ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த அக்கௌண்ட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இதில் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணி வச்சிருக்கிற அமௌண்ட்டில் ஐயாயிரம் ரூபாவை கடந்து என்ன அமௌண்ட் இருக்கோ அது டைரக்டாக மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா, நிறைய ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம்லலாம் ஸ்வீப் எஃப்டி அப்படின்னு வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு உங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சிருக்கீங்க அப்படின்னு வச்சுப்போம். அந்த ஸ்வீப் எஃப்டி ஃபெசிலிட்டிக்குன்னு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை பெஞ்ச் மார்க்காக வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு அந்த பெஞ்ச் மார்க் அமௌண்ட் பத்தாயிரம் அப்படின்னு வச்சுப்போம். இந்த பத்தாயிரத்தை தாண்டி உங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருந்தாலும் அது ஃபிக்ஸட் டெபாசிட்டாக கன்வெர்ட் ஆயிரும். அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கான வட்டி அந்த பணத்துக்கு கிடைச்சிட்டு இருக்கும். ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுக்கிறீங்க அப்படின்னா எந்த ஒரு பாதிப்பும் ஆகாது. உங்களுக்கு அந்த இனிஷியல் அமௌண்ட்ல ஒரு பத்தாயிரம் இருந்ததுல அதுல இருந்து தான் அந்த ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு கழியும். இல்லை நான் வந்து மொத்தமாக நான் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம்னு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுவும் நீங்கள் பிரச்சனையே இல்லை, தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த லாக்கினும் இருக்காது, எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இருக்காது. சுலபமாக நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமை நிறைய பேங்க்ல கொடுத்துட்டு இருப்பாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி தான் ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு பதிலாக இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு ஜியோ லான்ச் பண்ணியிருக்காங்க. ஜியோவோட இந்த சேவிங்ஸ் ப்ரோ அக்கௌண்ட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, இதுக்கு மினிமம் அமௌண்ட்டாக ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல நீங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல எவ்வளோ பணத்தை வச்சிருந்தாலும் அந்த எக்ஸஸ் அமௌண்ட்டு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாறப்போகுது. மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பங்கு சந்தை ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். நிறைய டைப்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது என்னோட பணத்தை எந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓவர் நைட் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. பெரும்பாலும் இந்த ஓவர் நைட் ஃபண்ட் அப்படிங்கிறது ஒரு ஷார்ட் டேர்ம் டியூரேஷனுக்கான ஃபண்ட்ஸாக தான் இருக்கும். நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட நம்ம பேசும்போது உங்களோட ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்காக நீங்கள் ஓவர் நைட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்லை நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற பணத்தை ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட கொஞ்சம் அதிக வட்டி தரும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்ம் ஃபண்ட்ஸில், குறிப்பாக ஓவர் நைட் ஃபண்ட்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஸ்ட்ராட்டஜி தான் இங்கே இந்த சேவிங்ஸ் ப்ரோ அக்கௌண்ட்டில் ஃபாலோ பண்ண போகிறதா ஜியோ தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கிற எல்லா பணத்தையுமே அவங்க ஓவர் நைட் ஃபண்டில் வைக்க போகிறாங்க. ஓவர் நைட் ஃபண்டில் வச்சுட்டாங்க. இப்போ எனக்கு தேவைப்படும் போது நான் அதை வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாமா, எனக்கு அந்த லிக்விடிட்டி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பணத்தை நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு லிக்விடிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் உங்களோட சேவிங்ஸ் ப்ரோ அக்கௌண்ட்டில் வச்சிருக்கீங்க அப்படின்னு வச்சுப்போம். அதில் அஞ்சாயிரம் ரூபாய் பெஞ்ச் மார்க் லிமிட். இந்த அஞ்சாயிரம் ரூபாய் தாண்டி மிச்சம் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கும்ல, அது உங்களுக்கு ஓவர் நைட் ஃபண்ட்ஸில் போய் இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஓவர் நைட் ஃபண்ட்ஸில் அந்த பணம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அவசரமாக நீங்கள் வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக எட்டாயிரம் ரூபாய் நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் அந்த நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் பணத்தை லிக்விடேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. சரி, இப்போ ரிட்டர்ன்ஸுக்கு வரலாம். எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு போகும்போது கேரண்டீட் ரிட்டர்ன்ஸாக நம்மளால சொல்லவே முடியாது. இவ்வளோ பர்சன்டேஜ் உனக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. இதுவே ஃபிக்ஸட் டெபாசிட்னா நம்ம சொல்லிடலாம். ஆனால் ஜியோ என்ன சொல்கிறாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட ஜாஸ்தியான ரிட்டர்ன்ஸ் தான் கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கான பெஞ்ச் மார்க்காக சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. அதாவது அதிகபட்சமாக ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த ஃபண்ட்ஸ் மூலமாக ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பணத்துக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது உறுதியாக சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா பொதுவாகவே ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு மூணுலேருந்து நாலு சதவீதம் தான் வட்டி கிடைக்கும். அதை விட கொஞ்சம் கூடுதல் வட்டி இந்த சேவிங்ஸ் ப்ரோ அக்கௌண்ட்ல உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஜியோ தெரிவிக்கிறாங்க. ஸோ இதுதான் ஜியோ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற சேவிங்ஸ் ப்ரோ அக்கௌண்ட் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட்டை இதுக்கு முன்னாடி பெருசாக யாரும் அறிமுகப்படுத்தலை. ஏன்னா நம்ம முன்னாடியே டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்ல இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட்ல கொண்டு வரது அப்படிங்கிறது இது முதல் முறையா இருக்கு. இதுல நிறைய டிராபேக்ஸ் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர் பேசுறதை பார்க்குறோம். இன்னும் ஒரு சில பேர் இது ஒரு அட்வான்டேஜ் தான், நம்ம கிட்ட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல குறைஞ்ச வட்டியில ஒரு பத்திரமா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வைக்கிற பணம் அதை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல போட்டு நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிக லாபம் கிடைக்குது அப்படின்னா இது பாசிட்டிவான விஷயம் தானே அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ ஓவராலா இந்த சேவிங்ஸ் ப்ரோ அக்கௌண்ட் பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.